ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு உருவாகி இருக்கக்கூடிய இந்த அமாவாசை பார்த்தீங்கன்னா மற்ற அமாவாசைகளை போலவே ரொம்ப ரொம்ப சிறப்புமிக்க ஒரு அமாவாசை தாங்க. இருந்தாலுமே கூட இந்த அமாவாசைக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் இருக்கு இல்லையா, இது ஒரு குறிப்பிடத்தக்க மாற்றங்களை ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே நிச்சயமா ஏற்படுத்தி கொடுக்குது. ஸோ அந்த வரிசையில் மகரம் ராசி நேயர்கள் அமாவாசைக்கு அப்புறமா என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் அடைய போறீங்க, நீங்கள் என்னென்ன விஷயத்துலலாம் கவனமாக இருக்கணும், என்ன விஷயங்களெல்லாம் எப்படி செய்யணும் அப்படின்றத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். குறிப்பாக ஜாதகம் ரீதியாக நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்கள் எதிர்காலத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதனால் அடுத்தடுத்து நடக்கக்கூடிய விஷயங்களை முன்கூட்டியே தெரிஞ்சிக்கும் பொழுது அதற்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய வாழ்க்கை முறையை நம்ம கண்டிப்பாக வந்து மாற்றிக்கிட்டே ஆகணுங்க. இது ஒவ்வொருவருமே கரெக்டாக செய்யக்கூடிய விஷயம்தான். அதுவும் குறிப்பாக அமாவாசை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப ரொம்ப நல்ல நாள். நம்ம மற்ற நாட்களில் எல்லா தெய்வங்களையும் வழிபாடுகள் செய்யலாம், ஆனால் முன்னோர்களை நம்ம வழிபாடே செய்ய மாட்டோம். இந்த அமாவாசை அப்படின்னு வந்துருச்சு அப்படின்னா எல்லாருமே அவங்கவுங்க வீட்டில் அவங்கவுங்களுடைய முன்னோர்களை வழிபாடுகள் செய்கிறோம். ஸோ இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா பெருமளவில் நிறைய பேர் வந்து முன்னோர்களை வழிபாடுகள் செய்யறதுக்கு வந்து ஆரம்பிச்சிட்டிங்க. ஏன்னா முன்னோர்களை வழிபாடு செய்தோம் அப்படின்னா மட்டும்தான் நம்மளுடைய வாழ்க்கை முறை வந்து சிறப்பாக இருக்கும் அப்படின்றத எப்படி நம்ம ஒவ்வொருத்தரும் உணர்ந்தோமோ அதே மாதிரி வருங்கால சந்ததியினருக்கும் உணர்த்த வேண்டும். ஏன்னா அவங்களும் வாழ்க்கையில வளமாக வாழணும், அவர்களுக்கும் நிறைய விஷயங்களை வந்து சொல்லிக் கொடுக்கணும். இன்றைய தலைமுறையினர் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் வந்து இதன் மீது வந்து நம்பிக்கை வைக்கிறது கிடையாது. ஸோ கட்டாயமாக முன்னோர்களுடைய ஆசி வேணும். அதுக்காக நீங்களும் வந்து இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கரெக்டாக செய்துக்கோங்க. இப்போது அமாவாசைக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் எப்படி இருக்குது அப்படின்றத பற்றியும், அந்த கிரக மாற்றத்தின் மூலமாக மகர ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க போகுது, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த மே மாதம் 30ஆம் தேதிக்குள்ளே இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு கண்டிப்பாக நடந்தே தீரப்போகுது அப்படின்னா அது என்ன விஷயம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னதான் வந்து மாறணும் அப்படின்னு நினைச்சாலுமே மாற்றமே அடையாது. ஆனால் ஒரு சில விஷயங்கள் ஒரு சில நேரங்களில் எதிர்பார்க்காத சமயத்தில் மாற்றம் பெறும் பொழுது அதனுடைய தாக்கம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும், எல்லாரும் வந்து விரும்பக்கூடிய வகையில் இருக்கும். கட்டாயமாக இது மாதிரியான மாற்றங்களை எதிர்நோக்கி காத்துட்டு இருக்கக்கூடிய மகரம் ராசி நேயர்களுக்கு இந்த பதிவு ரொம்ப ரொம்ப பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ தொடர்ந்து பார்த்து பயன்பெறுங்க. மகரம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய நாட்கள், அதாவது இன்று சிறப்புமிக்க அமாவாசையானது உருவாகி இருக்கு. இன்னிலிருந்து இந்த மே மாதம் 30ஆம் தேதிக்குள்ள இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை சூழ்நிலையை வந்து மாற்றி கொடுக்க போகுதுங்க. மகரம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் ரொம்பவே பொறுமையோடும் சகிப்புத்தன்மையோடும் நீங்கள் இருக்க வேண்டிய ஒரு நேரமாக இருக்குது. அதனால் ஓரளவுக்கு உங்களுக்கு நன்மைகளும் வந்து நடக்க இருக்குது. ஸோ பெருசாக பாதிப்புகளை வந்து நீங்கள் பார்க்க மாட்டீங்க. பெரியவங்களுடைய ஆதரவும் ஆலோசனைகளும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இந்த தருணம் இருக்குது. ஸோ இது வரைக்கும் கூட ஒரு சிலர்லாம் இது மாதிரியான ஆதரவுக்கும் அன்புக்கும் அனுசரணைக்கும் வந்து ஏங்கிட்டு இருந்திருப்பீங்க.
ஆனால் இனி வந்து உங்களுக்கு அது வந்து தாராளமாகவே வந்து கிடைக்கும். மதிப்பு, மரியாதை இது எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குங்க, கவலைப்படாதீங்க. நண்பர்களும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே உதவிகரமாக வந்து இருப்பாங்க. ஸோ நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நிறைய உதவிகள் வந்து கிடைக்கும். இது உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய முக்கியமான ஒரு விஷயம்தான். ஏன்னா எல்லாருக்குமே நண்பர்கள் வந்து சரியாக அமைஞ்சிட்டாங்க அப்படின்னா போதுங்க, எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்தாலுமே நம்மளால் அவங்களால வந்து சரி பண்ணிக்க முடியும். அப்படி உங்களுக்கு பிடித்தமான நண்பர் யார் இருக்காங்க அப்படின்றதையும், மறக்க முடியாத நண்பர் ஒரு நபர்னா இவங்க தான் என்னுடைய வாழ்க்கையில் எனக்கு ரொம்ப முக்கியமானவங்க அப்படின்னு சொல்லக்கூடியவங்க யாரை நீங்கள் நினைக்கிறீங்களோ அவங்கள மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒருவேளை அந்த கமெண்ட்டாக அவங்க பார்க்குறாங்கன்னா அவங்களுக்கு ரொம்பவே வந்து நெகிழ்ச்சியாக இருக்கும். உங்களுக்கு அவங்க மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையும் அவங்களுக்கு உங்கள் மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கையும் அன்பும் வளருவதற்கெல்லாம் உதவியாக இருக்கும். ஸோ மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த டைமில் நண்பர்களுடைய உதவியின் மூலமாக உங்களுடைய குடும்ப தேவைகளை எல்லாம் பூர்த்தி செய்துக்க முடியுங்க. ஒரு சில மகரம் ராசி நேயர்களுக்கு பொன் பொருள் சேர்க்கையானது சேருவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் உறவினர்களோட மட்டும் அப்பப்போ சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஏற்படதாங்க செய்யும். ஆனால் அது சின்ன சின்ன அளவில் இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்புமே இருக்காது. சின்ன பிரச்சனைகளானது ஏற்பட்டாலுமே உடனே வந்து மறைஞ்சிடும். கணவன் மனைவியும் பார்த்தீங்கன்னா ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போகணும். ஸோ விட்டு கொடுத்து நீங்கள் போனீங்கன்னா மட்டும்தான் இல்லறம் சிறப்பாக இருக்கும். இந்த டைமில் உறவினர்களும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா வீண் விரோதங்களை எல்லாம் ஏற்படுத்துவாங்க. அப்படி வீண் விரோதங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் வருது அப்படின்னா மகரம் ராசி நேயர்களே நீங்கள் வந்து அதிலேருந்து ஒதுங்கி இருந்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு விட்டு கொடுத்து போங்க. அவங்க கிட்ட இருந்து நீங்கள் ஒதுங்கி இருக்கிறது தான் இந்த டைமில் ரொம்பவே முக்கியமானது. அப்போ தான் பெருசாக வந்து மனஸ்தாபங்கள் வந்து உருவாகாமல் இருக்கும். காலமும் நேரமும் கூடி வரும் பொழுது யார் தடுத்தாலும் நிற்காது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது மாதிரி தாங்க ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா திருமணம் அப்படின்றது வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களில் மிகப்பெரிய விஷயம். நடக்குமா நடக்காதா அப்படின்ற ஒரு கேள்விக்குறியோடு இருக்கக்கூடியவர்களாக நிறைய பேர் இருக்காங்க. அதில் ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மகரம் ராசியை உடையவர்கள் நிறைய பேர் வந்து இருப்பீங்க. ஸோ தடைப்பட்ட திருமணம் இப்போ வந்து உங்களுக்கு தடைகள் விலகி நடக்க போகுதுங்க. ஸோ உங்களுக்கு எல்லாமே வந்து சிறப்பாகவே இருக்கும். சகோதர வகையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளும் பார்த்தீங்கன்னா சுமூகமாக உங்களால் வந்து தீர்த்துக்க முடியும். அதற்குரிய முயற்சிகளையும் நீங்கள் வந்து செய்யுங்க. இந்த டைம் பார்த்தீங்கன்னா பிள்ளைகளால் சில சில மனஸ்தாபங்கள் பிரச்சனைகள் அப்படிங்கிறது வரதா செய்யுங்க. ஆனால் அதையெல்லாம் நீங்கள் பெருசுப்படுத்தக்கூடாது, அனுசரித்து போகணும். வீடு வாகனம் இதெல்லாம் வந்து வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஒருவேளை வீடு வாகன பராமரிப்புக்காக கூட உங்களுக்கு செலவுகள் அப்படின்றது ஏற்படலாம். இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை பொறுத்தும் கிரகமைப்புகளுக்கு ஏற்ப நீங்கள் பராமரிப்பு செலவுக்காக கை வைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக செலவு அதிகரிக்கத்தான் செய்யுங்க. அதனால் கொஞ்சம் பார்த்து கவனமாக செய்யுங்க. திடீர் பயணங்கள் ஆனது உங்களுக்கு ஏற்படும். இந்த திடீர் பயணங்கள் உங்களுடைய உடல்நிலையில் பாதிப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ பயணங்களின் பொழுது உங்களுடைய கை பொருட்களை எல்லாம் நீங்கள் பத்திரமா வச்சுக்கணும். ஏன்னா அதெல்லாம் வந்து களவு போகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ எந்த ஒரு பயணத்தை நீங்கள் சூஸ் பண்ணாலுமே கூட முதல்ல நீங்கள் சரியான திட்டமிடல் வந்து பண்ணுங்கள். அப்போ தான் உங்களால் கரெக்டாக அந்த ட்ராவலை வந்து முடிக்க முடியும்.
அலுவலகத்துக்கு போகக்கூடியவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வேலை சுமை அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்குங்க. ஸோ அந்த வேலை சுமையை வந்து குறைக்கிறதுக்காக நீங்கள் கொஞ்சம் வந்து ஒத்துழைக்கணும். ஏன்னா சக பணியாளர்கள்கிட்ட வந்து போதுமான ஒத்துழைப்பு கிடைச்சா மட்டும்தான் அந்த வேலையை ஈஸியாக வந்து செஞ்சு முடிக்க முடியும். ஒரே ஆளாக செய்யணுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியவே முடியாதுங்க. ஏன்னா அது பார்த்தீங்கன்னா வேலை சுமையை வந்து அதிகரிக்கத்தான் செய்யும். ஸோ 2 பேர் 3 பேர் சேர்ந்து செய்யும் பொழுது அந்த வேலைக்கான நேரமும் வந்து குறைஞ்சிடும், வேலையும் வந்து ஈஸியாக சீக்கிரமாக முடிச்சிடலாம். அதனால் இந்த டைமில் அவங்களுடைய ஒத்துழைப்பை பெறணும் அப்படின்றதுக்காக கடுமையாக உழைக்க வேண்டி இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த டைமில் அவங்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கிறது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். ஆனால் அவங்கள வந்து கொஞ்சம் அனுசரித்து போய்க்கோங்க. அதே போல் அதிகாரிகளை நீங்கள் அணுகும் பொழுதும் பொறுமையை வந்து கடைப்பிடிக்கணும். எடுத்த உடனே போய் அதிகாரம் வந்து பண்ணக்கூடாது. அவங்க அதிகாரிகள், நம்ம வந்து பணிபுரியக்கூடியவர்கள் அப்படின்ற ஒரு நிலையை நீங்கள் உணர்ந்து அவங்கக்கிட்ட பொறுமையாக வந்து நடந்துக்கோங்க. ஏன்னா எல்லா நாட்களும் எல்லாருக்கும் வந்து சரியாக இருக்கிறது கிடையாது. அதனால் இந்த டைமில் ஒரு சிலருக்கெல்லாம் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கிறதுல கூட தாமதங்கள் இருக்குது. அதெல்லாம் வந்து பொறுமையாக தான் ஹேண்டில் பண்ணணும். தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவங்களாம் எதிர்பார்த்த பலன் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் கூடுதலாக உழைக்க வேண்டியதாங்க இருக்கும். கிரக அமைப்புகள் அப்படி தான் இருக்குது. அதனால் கஷ்டப்படுங்க. கஷ்டப்பட்டீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு அதற்கான பலன் வந்து கிடைக்கும். எதிர்காலம் சிறப்பாக இருப்பதற்கு இப்போ நம்ம கஷ்டப்படுறதுல எந்த ஒரு தவறும் கிடையாது. நம்மளால் முடியாத காலகட்டங்களில் நம்ம வந்து அமர்ந்திருக்கிறது வேற. நம்மளுடைய உழைக்கக்கூடிய நாட்களில் உழைக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை வந்து கொண்டு வரணும். அப்போ தான் நம்மளுக்கு வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்கும். ஸோ இந்த விஷயங்கள் எல்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணியே ஆகணும். அது மட்டும் இல்லாமல் மகரம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த அமாவாசைக்கு அப்புறமா நீங்கள் எடுக்கக்கூடிய முக்கியமான முடிவுகளை வந்து எடுக்கும் பொழுது கட்டாயமாக நிதானத்தை வந்து கடைப்பிடிங்க. எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படின்னு எந்த ஒரு முடிவும் எடுத்துடாதீங்க. ஒருவேளை புதுசாக முதலீடுகள் செய்யறதுக்கு தயாராக இருக்கீங்க அப்படின்னா கட்டாயமாக இந்த டைமில் நீங்கள் செய்யக்கூடாது, தவிர்த்துக்கோங்க. போட்டியாளர்கள் உங்களுக்கு நிறைய பேர் இருப்பாங்க, அவங்களால நிறைய தொல்லைகள் கூட ஏற்படும். குறிப்பாக பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் ரொம்பவே மகிழ்ச்சியோடும் சிறப்போடும் வந்து இருக்க போகிறீங்க. குடும்பத்தோடு புனித தலங்களுக்கு போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. கண்டிப்பாக தடைப்பட்டு வந்த சுப நிகழ்ச்சிகளும் இனி உங்களுக்கு வந்து கைகூடி வருங்க. அதுபோல் அலுவலகத்திலும் உற்சாகமாக நீங்கள் வந்து செயல்படுவீங்க. ஸோ வேலைக்கு போகக்கூடிய பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. குறிப்பாக மகரம் ராசியுடைய பெண்களுக்கு இந்த அமாவாசைக்கு அப்புறமா ரொம்ப ரொம்பவே நல்லா இருக்குது. கவலைப்பட தேவையில்லை. எல்லாமே வந்து சிறப்பாக நடக்கிறதுக்கு கடவுளுடைய அனுகிரகம் உங்களுக்கு வந்து கிடைக்க போகுதுங்க. பொதுவாக மகரம் ராசி நேர்களை பொறுத்த வரைக்கும் என்னதான் உங்களுக்கு வாழ்க்கையில் சிறப்பான விஷயங்கள் நடந்தாலுமே கூட கண்டிப்பாக உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் பாதிப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க தான் செய்யும். அந்த கிரக அமைப்புகளுக்கு ஏற்ப பாதிப்புகள் ஏற்படாமல் இருப்பதற்கு நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரங்கள் என்ன அப்படின்றதையும் இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். பொதுவாக பரிகாரங்களும் வழிபாட்டு முறைகளும் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா அதன் மூலமாக எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்துடும் அப்படின்றது கட்டாயம் கிடையாதுங்க. ஸோ அது நமக்கு நாமே கொடுத்துக்கக்கூடிய ஒரு ஆறுதலான விஷயம்தான். அந்த வரிசையில் நம்பிக்கையோடு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகனுக்கு பாலபிஷேகம் செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா மகரம் ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய நாட்கள் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். கூடவே பிரதோஷத்தன்று நந்தீஸ்வரருக்கு நீங்கள் அர்ச்சனை செய்யறதும் ரொம்பவே நல்லது.
இந்த பதிவில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய எளிமையான பரிகாரங்களை கண்டிப்பாக செய்து பயன்பெறுங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல்வேறு விதமான சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இது போல் பல்வேறு விதமான தகவல்களானது நம்மளுடைய சேனலில் தினந்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு தான் இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததே இல்லை அப்படின்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பிடிக்கும். ஒருவேளை இந்த பதிவில் இருக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, உங்களுடைய நண்பர்களும் உறவினர்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக அவங்களோட இந்த பதிவை ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும்.